அதே மாதிரி இன்று கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வேலுக்குமார் அவர்கள் அழைப்பின் பேரில் நானும் எங்களுடைய தலைவர் மனோகணேசன் அவர்களும் வந்து மக்களை சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு கண்டி மாவட்டத்தில். அதே மாதிரி நாங்கள் இங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு எங்களுடைய கூட்டணி சார்பாக நாங்கள் ஒவ்வொரு மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இவ்வளவு காலமும் இருந்த அமைச்சர்கள், இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்குகளை வாங்கிட்டு கொட்டக்கலையிலையும் இந்தியாவிலையும் இருந்தாங்க. ஆனால் எங்களை பொறுத்த அப்படி இல்லை. நாங்கள்லாம் தோட்டத்தொழிலாளி பிள்ளைகள், அடுத்தடுத்து சொல்லுவோம், தோட்டத்தொழிலாளி பிள்ளைகளுக்கு தான் தோட்ட மக்களோட பிரச்சனை பற்றி நல்லா தெரியும், அவங்களோட வருத்தம் தெரியும். அதனால் இந்த மக்களை நேரடியாக சந்தித்து அவங்களோட பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறதுக்கு இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் மக்களோட பெரிய பாரிய பிரச்சனையாக இருக்குது. நுவரெலியா மாவட்டத்தை விட கூடுதலான பிரச்சனை கன்னி மாவட்ட பிரச்சனை மக்களுக்கு. ஆகவே இந்த மக்களுக்கு அடிக்கடி வந்து இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கூட்டணி தலைவரோட தலைமையில் நானும் ராஜாங்க அமைச்சரும் நாங்கள் தயார் இருக்கிறோம். ஆகவே இன்னும் 4-5 வருஷத்துக்குள்ள நியாயமான பிரச்சனைகளை இந்த மக்களுக்கு பிரச்சனை தீர்வாக காணணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வந்து.